ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிர் வந்து மாயா கூட சேர்ந்து அதிரடியாக வந்து திட்டம் போடுறாங்க கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மொத்த குடும்பமும் ரகுராம்லேருந்து எல்லாரும் வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கப்ப புவனேஸ்வரி வந்து செமையாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல ரகுராம். உன் குடும்பத்தில் வந்து நான் சம்மந்தம் பண்ண வந்ததுக்காக வந்து என்னை மொத்த பேர் முன்னாடி என் குடும்பத்தையே அசிங்கப்படுத்திட்டேன். அதுவும் உங்கள் வீட்டில் உள்ள அந்த பையனே வந்து இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இதுக்கு நீங்கள் என்ன தான் முடிவு பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அவன் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், இனிமே எந்த தப்பும் நடக்காத லெவலுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரகுராம் வந்து வாக்கு கொடுக்குறாங்க. அப்போ தான் வந்து புவனேஸ்வரி தான் சாக்குன்னு வந்து சொல்லிடுறாங்க. ஏதோ என் அண்ணன் பையன் கார்த்திக் மேலே வந்து எந்த தப்பும் இல்லை, அந்த பொண்ணும் வந்து ரொம்ப நல்ல பொண்ணுங்கிறனால உண்மையை சொல்லிட்டு போயிடுச்சு. அப்படி இல்லைன்னா இவன் பண்ணி வச்ச வேலைக்கு வந்து இந்நேரம் என் பையனெல்லாம் நீங்கள் வந்து சந்தேகப்பட்டிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பேசினோன்னே, அதான் யாரும் நம்பலை இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, உங்களில் எல்லாருக்கும் இப்பயே சபையில் வந்து சொல்லிடுறேன், யாருக்காவது கார்த்தி மேலே சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த கல்யாணம் வந்து நடக்கவே வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னா தனா வந்து வருத்தப்படுறாங்க. அதை பார்த்துட்டு கதிர் வந்து செம கோவத்தில் என்னமா நாடகம் ஆடுறாங்க, எதுவும் பேச முடியாமல் ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் சொல்கிறாங்க புவனேஸ்வரி வந்து, இப்போ எல்லாருக்கும் வந்து சம்மதம்னு சொல்லிவிட்டு அப்புறம் வந்து கடைசி நேரத்தில் இவன் கதிரே வந்து இன்னொரு அந்த பொண்ணையோ இல்லை வேறு யாரையோ அழைச்சிட்டு வந்துட்டு என் கார்த்திக்கு சரியில்லை அப்படி இப்படின்னு பேச்செல்லாம் மறுபடியும் வரக்கூடாது, நான் இந்த குடும்ப உறவு வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து பகையெல்லாம் மறந்துட்டு வந்து நீடிக்கணும்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ எதுவாக இருந்தாலும் இப்பயே சொல்லிடுங்க அப்படிங்கிறப்ப ரகுராம் வந்து எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்கிறப்ப, இதில் முக்கியமான விஷயம் வந்து ஜானகி நீ தான் முடிவு பண்ணணும், பெண்ணை பெற்றவ நீ தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு வந்து கார்த்திக் மேலே வந்து நம்பிக்கை இருக்குது. அவன் வந்து ஏதோ ஒரு யாரோ சொன்னதை விசாரிச்சுட்டு அரைகுறையாக விசாரிச்சுட்டு கார்த்திகை தப்பாக நினச்சிக்கிட்டான், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது, எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல பரிபூர்ண சம்மதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவ்வளோதான் விஷயம், இந்த விஷயத்தை பற்றி யாரும் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு புவனேஸ்வரி வந்து கண்ணாப்பின்னான்னு கார்த்திக் வந்து திட்டுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, நான் அத்தனை தடவை சொன்னேன் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துருக்கேன்னு. ஆமாம் எப்படி தான் அந்த பொண்ணு வந்து உனக்கு ஆதரவாக பேசினா, எது எப்படியோ என்ன விடுங்க புவனேஸ்வரியும் சொல்கிறாங்க. இப்போதைக்கு வந்து எந்த பிரச்சனையும் நமக்கு வராத லெவலுக்கு பார்த்துக்கிட்டாலே போகிறோம் அப்படிங்கிறப்ப வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து தனா தான் அப்படின்னு வந்து கார்த்திக் வந்து சொன்னோன்னே, தனா எப்படி வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லி பேசியிருப்பா அப்படின்னோடனே, அதாவது கதிர் வந்து பொய் சொல்லியிருக்கான் அப்படின்னு தனா வந்து நம்பிட்டா. அதனால் அந்த விஷயத்தை வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசி, நீ சொல்கிறதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், என் வாழ்க்கையை எனக்கு பார்த்துக்க தெரியுங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லி, அதனால தான் வந்து அந்த பொண்ணு வந்து இப்படி சொல்லிட்டா சபையில் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல யாரோ வந்து கதிரெலாம் நிப்பாட்டலான்னு நினைக்கிறப்ப கடைசியில் அவளே வந்து நமக்கு ஆதரவாக இருக்கிறது வந்து இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை புவனேஸ்வரி அதே நம்பிக்கையை கடைசி வரைக்கும் கார்த்திக் கல்யாணம் ஆகிற வரைக்கும் வச்சுக்க. அப்போ தான் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, நிச்சயமாக வந்து அவளை வந்து கல்யாணம் பண்ண 2 நாளில் வந்து அவங்க ரகுராம் வீட்டுக்கு வாழ வெட்டி அவளை வந்து திருப்பி அனுப்பி விட்டுருவேன். அப்படி அனுப்பி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம அவங்க மொத்த குடும்பத்தையும் வந்து குடுமையே நம்ம கையில் தான், அவங்கள விட்டு பழி வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தாண்டா நீ வந்து என்னோட பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க கார்த்திக் அப்பா. அதே சமயம் இந்த பக்கம் வாசலில் வந்து கதிர் வந்து யாருக்கும் வந்து விருப்பம் இல்லாமல் வந்து தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து மணி சரி சிவராமன் எல்லாரும் வந்து பாரு செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு தனியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கான், அவனை போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன்லேருந்து வராங்க. மணி வந்து சொல்கிறாப்புல, இங்கே பாருடா, நீ இப்படி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நம்ம குடும்பம் மானம் மரியாதை இதெல்லாம் தெரிஞ்சுமா நீ இப்படி பண்ணுவ, அதில் எனக்கு கொஞ்சம் லைட்டாக வருத்தம் தான்டா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து சிவராமன் கிட்ட வந்து எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க. இப்போயும் நான் சொல்கிறேன், அந்த பொண்ணு ஏதோ மாற்றி சொல்லிட்டா அப்படின்னு கதிர் பேச ஆரம்பித்தோன்னா பார்வதியும் பத்மாவும் ஏன்டா இப்படி வந்து கார்த்திக் தம்பி நல்ல தம்பி, அவரை போய் இப்படி பச்சையாக போய் புழுகிற, உனக்கு வந்து தனாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைங்கிறதுனால நீ வந்து இந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ சொல்கிற பொய்யெல்லாம் நாங்கள் யாரும் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு மறுபடியும் சாஃப்டாக வந்து கதிர் வந்து எல்லாருக்கும் புரிய வைக்க பார்க்குறப்ப, என்னடா குறுக்க குறுக்க போனால் போகுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ ரொம்ப ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்க, உன்னை இந்த வீட்டுக்குள்ளே விட்டதே வந்து தப்பாக போயிடுச்சு போல். ஏதோ என் அண்ணன் வந்து சிவராமன் வந்து சொல்கிறாப்புல போனால் போதுன்னு அமைதியாக இருக்காருங்கிறதுக்காக இன்னொரு தடவை வந்து இந்த மாதிரி பண்ணுற வேலை வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டு உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், மரியாதையாக ஊருக்கு கிளம்பி போகிற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சிவராமன் வந்து என்ன ஏதுன்னே புரியாமல் அறகுறையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்குறப்பயே செம கடுப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த பத்மாவும் சரி பார்வதியும் வந்து நீ வந்து எந்த விஷயத்துல இந்த குடும்பத்தில் வந்து தலையிடாத, தேவையில்லாமல் சம்மந்தம் இல்லாத ஆளுங்க எல்லாரும் வந்ததுனால தான் வந்து இந்த குடும்பத்தில் வந்து சம்மந்தம் இல்லாத எல்லாரும் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னோன்னே இந்த பக்கம் கதிர் வந்து லைட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அந்த பக்கம் அப்போ தான் வந்து எல்லோரும் திட்டிட்டு போனோன்னே ஜானகி வராங்க. வந்தோடனே என்ன அத்தை நீங்களும் திட்ட போகிறீங்களா, நான் சொல்கிறதை வந்து யாரும் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்களாவது கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறப்ப, கதிர் நீ வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து புரிஞ்சிருக்க, அதை வந்து யாரோ கார்த்திக்கை பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்க, அது என்ன ஏதுன்னு நீ வந்து விசாரிச்சிருக்கணும், விசாரித்ததுக்கப்புறமேட்டுக்கு இந்த குடும்பத்தில் உள்ள யார்ட்டையாவது சொல்லியிருக்கணும், இல்லை என்கிட்டயாவது சொல்லியிருக்கணும், இல்லை அப்படி சொல்லியிருந்தேன்னா என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சபையில் சொல்லணும். அதை விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாகவே நீ ஒரு முடிவு பண்ணிவிட்டு இப்படி வந்து சொன்னதுனால பார்த்தியா எவ்வளோ பெரிய சிக்கலாயிடுச்சு, எல்லாரும் வந்து உன்னை வெறுத்து ஒதுக்குறத பார்த்தா இந்த குடும்பத்தில் யாரோ மாதிரி நடத்துறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கையை பிடிச்சிட்டு செம எமோஷ்னலாக அழைச்சிட்டு வந்துட்டு சாப்பாடு போடுறாங்க. பசிக்கும் இல்லை, நீ சாப்பிடு, நீ எப்போவுமே வந்து இந்த வீட்டுக்கோட பையன் தான்டா, உன்னை வந்து மற்றவங்க வந்து இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா, நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு எமோஷ்னலாக வந்து அவனுக்கு சாப்பாடு கதிர்க்கு போட்டோன்னே வந்து கதிர் பசியில் இருக்கிறத தெரிஞ்சு ஜானகி சாப்பாடு போடுறது வந்து செம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கதிர் பசிக்க அழுதுகிட்டே வந்து சாப்பிட்டோன்னே அழாத தைரியமாக இருக்கும், உனக்காக நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஜானகி சொல்லிட்டு அந்த பக்கம் பின்பக்கமாக கதிர் சாப்பிட்றத பார்த்து வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு மாடிக்கு போகிறாப்புல. போனோன்னா வந்து கதிர் வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாங்க சீனு கிட்ட, தயவு செஞ்சு மாயாவும் சொல்கிறாங்க, நீ வந்து தேவையில்லாமல் தலையிடாத, நீ வந்து ஏதோ ஒரு குழப்பத்தில் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட அப்படின்னு சொன்னோன்னே, யார் நான் குழப்பத்தில் முடிவு எடுத்துட்டேன்னா மாயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீங்கள் எல்லாரும் தான் குடும்பம், மொத்த குடும்பமும் குழம்பி போய் கிடக்குறீங்க, அவன் நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி அவன் ஒரு நல்லவன் கிடையாது, நான் தனா வாழ்க்கையை வந்து ஆதாரத்தோடு காப்பாற்றாமல் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே சீனு வந்து சத்தம் போடுறாங்க. இங்கே பாரு, நானும் பொறுத்து பொறுத்து பார்க்குறேன், புரியவே மாட்டேங்குதா உனக்கு, அப்படி ஒரு பிரச்சனை மட்டும் வந்து கார்த்திக் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்க, புவனேஸ்வரி அவங்களுக்கு அத்தைக்கு உண்மை தெரிஞ்சால் அவங்களே அடித்து துரத்திருப்பாங்க அப்படின்னு சீனு சம்மந்தம் இல்லாமல் வந்து கதிர்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு இனிமேல் தனா விஷயத்தில் தலையிடாதுன்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் தலையிட்டேன்னா நானே உன்னை வந்து வெளில அனுப்பி விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அந்த சமயம் தான் வந்து ஓ புவனேஸ்வரிக்கு தெரிஞ்சாலே இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாமா அப்படின்னு வந்து கதிர் வந்து அப்போ நம்ம புவனேஸ்வரி கிட்ட வந்து ஆதாரத்தோடு போய் வந்து நிரூபிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்க வச்சுட்டாரு இந்த சீனுவால். மாயா வந்து மறுபடியும் சொல்கிறாங்க கதிர்கிட்ட வந்து, கதிர் எதை செய்கிறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு சொன்னோன்னே, விடு மாயா, யாரும் இப்போ என்னை வந்து நம்ப மாட்டேங்க, உண்மை சில சமயம் வந்து மேகமூட்டத்தில் வந்து மறைஞ்சு தான் இருக்கும் தவிர அது வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து வெயில் அடித்த உடனே வந்து வெளியில் வந்துடும், அதனால் உண்மை வந்து கார்த்திக் வந்து சுயரூபத்தை நான் வந்து நிரூபிக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க.